Agathiyar Jothidam.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். ஏற்கனவே ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் எத்தனை பொருத்தங்கள் இருக்கும், என்னென்ன பொருத்தங்கள் இருக்கும், எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எத்தனை ராசிகள் அடிப்படை ரீதியாக எவ்வளோ பொருத்தங்கள் வரும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு பெண்ணுடைய நட்சத்திரம் மூல நட்சத்திரமாக இருந்து அந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய ஒரு ஆண் நட்சத்திரங்கள் எத்தனை பொருத்தங்கள் எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு வரும், நம்ம திருமண பொருத்தம் எடுக்கும்போது இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி நம்ம தேர்வு பண்ணுறது அப்படின்ற விஷயங்களும் நம்ம பார்க்கலாம். அதனுடைய அடிப்படையில் ஒரு பெண் பிறந்த நட்சத்திரம் மூல நட்சத்திரம் தனுசு ராசியாக இருந்தால் ஒரு ஆணின் நட்சத்திரம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு எடுக்கும்போது அஸ்த நட்சத்திரம், அது கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். விசாக நட்சத்திரம், அது விருச்சக ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து ரெண்டு ராசிகளில் வரும். விருச்சக ராசியில் வரக்கூடிய விசாகம் மட்டும்தான் பொருத்தம் வரும். எட்டு பொருத்தங்கள் வரும். இந்த ஜாதகத்துக்கு வந்து பத்து பொருத்தம் எதுவும் கிடையாது, ஒன்பது பொருத்தம் எந்த நட்சத்திரமும் வராது. எட்டு பொருத்தங்கள் தான் ஆரம்ப ஸ்டார்டிங். இந்த எட்டு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள்ன்றது அஸ்த நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், விருச்சக ராசி, இது இரண்டும் எட்டு பொருத்தங்கள். பூர நட்சத்திரம், இந்த பூர நட்சத்திரம் என்பது சிம்ம ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். அதற்கு அடுத்தபடியாக சுவாதி நட்சத்திரம், இந்த சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடியது துலாம் ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். விசாக நட்சத்திரம், இந்த விசாக நட்சத்திரமும் துலாம் ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். உத்திரட்டாதி மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் ஏழு பொருத்தங்கள் வரும். நான் சொல்லப்பட்ட இந்த அனைத்து நட்சத்திரங்களும் ஏழு பொருத்தங்கள் வரும். முக்கியமாக தின பொருத்தம் சேர்ந்து லட்ச பொருத்தம் சேர்ந்து வரக்கூடிய பொருத்தங்கள் ஏழு பொருத்தங்கள். இந்த நட்சத்திரங்களை தாராளமாக எடுத்து திருமணத்தை செய்து கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக ஆறு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த ஆறு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரம் சொல்லக்கூடியது பரணி, கார்த்திகை மேசராசி, கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய மேசராசி, மிருகசீரிட நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசி, துலாம் ராசி ரெண்டுமே எடுக்கலாம். இந்த சித்திரை கன்னி துலாம் ரெண்டுமே எடுத்துக்கலாம். சதய நட்சத்திரம் கும்பராசி, அதே மாதிரி பூராட நட்சத்திரம் தனுசு ராசி. இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் ஆறு பொருத்தங்கள் வரும். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஆறு பொருத்தம் வர்றதுனால இதையும் சார் ஆறு பொருத்தம் குறைவாக இருக்கே சார் எடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். இது அனைத்துமே சேரக்கூடிய அமைப்புகள் உள்ளது தான். அப்போ இந்த விஷயங்கள் நம்ம எடுத்ததுக்கு பிறகு நாம் செய்ய வேண்டிய விஷயம், அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதகத்தில் பொருத்தங்கள் இருக்கிறதா அது முக்கியமாக பார்க்கணும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொருத்தம் சொல்லக்கூடியது செவ்வாய் அமைப்பு, ராகு கேதுக்களுடைய அமைப்பு, குரு பகவானுடைய அமைப்பு, இதையெல்லாம் பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து ராகு கேதுக்களோட இணைஞ்சதுன்னா வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் இருவருக்கும் செவ்வாய் ராகு இணைவில் வரக்கூடாது. சுக்கிரன் ராகு இணைவு, இந்த மாதிரி கிரக அமைப்புகள், செவ்வாய் சனி பார்வை, செவ்வாய் சனி ஒன்றா சேர்றது, இந்த மாதிரி சில அமைப்புகள், குழந்தை சார்ந்த விஷயங்கள், இதை போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் வந்து ஜாதகத்தை இருவருடைய ஜாதகத்தை வைத்துத்தான் இது எடுக்கலாமா வேண்டாமான்ற அப்புறம் முடிவுக்கு வர முடியும். இந்த நட்சத்திரம் என்ற என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒருத்தர்லேருந்து வாங்கும்போது இந்த இந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் பொருந்தான்ற ஒரு கணக்குக்காகத்தான் நாம் இதை கொடுக்கப்பட்டிருக்குது. இதன் அடிப்படையில் வாங்கிக்கிட்டு கடைசியாக ஃபைனல் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஜாதக பொருத்தம். ஜாதக பொருத்தமும் சரியாக இருந்து நட்சத்திரமும் சரியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த திருமணத்துக்கு நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம். அதனால் இந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு ஜாதக பொருத்தம் முக்கியன்றதை முதல்ல கருத்தில் கொண்டு வாங்க. அதன் பிறகு தான் நம்ம இந்த முடிவு செய்யணும். நன்றி, வணக்கம்.